நான் வந்து Farmsons Agri Solution Private Limited Maharashtra கம்பெனியில் நான் தேனி மாவட்டத்தோட ஏரியா மேனேஜராக பணிபுரிந்து வருகிறேன். இப்பொழுது தேனி மாவட்டம் உத்தமபாளைய தாலுகா கன்னிசேருப்பட்டியில் உள்ள திரு உயர் திரு ஜெயராஜ் ஐயா அவர்களை நம்ம வந்து இந்த மெட்டபாலிஸ் கோல்டு அவர் பயன்படுத்தி என்னென்ன திராட்சையில் மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு அதை பற்றி ஒரு கலந்துரையாடலுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த மெட்டபாலிஸ் கோல்டு இவர் பயன்படுத்தி அதுக்கப்புறம் இவருடைய திராட்சையில் என்ன மாற்றங்கள் மற்றும் புதுவிதமான மாற்றங்கள் என்னென்ன வந்திருக்கு, பயன் அனைத்துமே இப்போ ஐயா ஜெயராஜ் அவர்கள் வந்து இப்போ கூறுவார்.
ஐயா வணக்கம் ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கங்க. வணக்கங்க.
இது இது நம்ம அடிச்ச மருந்து தானே இது?
ஆமாம், நம்ம அடிச்ச மருந்தாங்கய்யா.
ஆஹ் இது நம்ம சீரக பிஞ்சா இருக்கிற போது இருந்து இது அடிச்சிட்டோம்னா காய் நன்னி விழுகா சாமி, நல்லா இருக்கும்.
ம் ம்
அதே இதுல காய் வந்து பெருவனை சைனிங்கு இலையே ஒரு திருப்திக்கா நல்லா இருக்கும்.
ம்
அந்த இலை வந்து நல்லா இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். காய் நன்னி விழுகாது. ஆனா என் பேர் வந்து நான் முதல்ல சொல்ல விட்டுட்டேன் சாருக்கிட்ட வணக்கம் போட்டு. தேனி மாவட்டம் உத்தமபாளைய தாலுகா சின்னவனோட என் பேர் ஜெயராஜ். கன்னிசேரி வீட்டில் எங்கள் தோட்டம் இருக்குது. நான் வந்து திராட்சையில வந்து அன்னைக்கு இருந்து அடிக்கிறதுல இது ஒரு புது மருந்தா கொடுத்தாங்க. இந்த ரெண்டு சீசன் கொடுக்குற போது பார்த்தா எங்க தோட்டத்துல நன்னிக்காய்ங்கிறது கிடையாது, நன்னி பழம்ங்கிறது கிடையாது. ஆனா சீரக பிஞ்சில் ஒரு ஐட்டம் அடிச்சுட்டு, அப்புறம் மிளகு பிஞ்சில் ஒரு ஐட்டம் அடிச்சுட்டு, கொஞ்சம் பிஞ்சரை கட்டிட்டு ஒரு ஐட்டம் மூணு ஐட்டம் அடிச்சுட்டோம்னா ப்ரே பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க அடிச்சதெல்லாம் இந்த பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
அடிச்சதுக்கு
இது நன்னிக்காய் இல்லாம காய் சைனிங் எப்படின்னு பாருங்க, நல்லா இருக்கு. இந்த இதெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. இப்பதான் நேற்று இறை கட்டி முடிச்சிருக்கிறேன். இது எங்க தோட்டம் தான். இது எங்க தோட்டத்துல இறை கட்டியிருக்கோம். இந்த மருந்தை வந்து
நல்லா காம்புனால் நல்லா நீளமா வருதாங்க.